மச்சி வா விளாட போகலாம்.
என்ன மச்சி, அடுத்த மாதம் எக்ஸாமை வச்சுக்கிட்டு விளையாட போகலான்னு கூப்பிட்ற?
எக்ஸாம்லாம் பெரிய எக்ஸாமா, ஈஸியாக முடிச்சிடலாம்.
மச்சி, எதா இருந்தாலும் படித்தாதான் உனக்கு ஈஸியாக இருக்கும் எல்லாமே. நீ படிக்காமல் எப்படி ஈஸியாக இருக்கும்?
எக்ஸாம்ல எழுதிடலாம். சரி.
இல்லை மச்சி, நான் நைன்ட்டி பர்சன்டேஜ் அப் அபோவ் எடுக்கணும்னு நான் பார்க்குறேன், ஓகேவா? அதனால் நான் படிக்கணும், படித்தாதான் என்னால் முடியும்.
நைன்ட்டியா?
வேற?
சரி நீ சரி மச்சி, நான் விளாட போகிறேன்.
நீ படிக்கலையாடா எக்ஸாமுக்கு?
ஆ படிச்சிடலாம்டா. ஆ சிம்பிள்.
எப்படா படிப்ப? ஒன் மந்த் வச்சு நீ விளையாட போகலான்னு சொல்லி நிற்கிற, எப்படி நீ படிப்ப?
ஆ படிச்சு மார்க் எடுத்து நான் ஓனா எழுதிடுவேன் நான்.
ஏய், ஓனா எழுதுனால நம்ம கொஞ்சம் நாலேஜ் இருக்கணும்டா படிப்பில், அப்போ தான்டா இருக்கணும். இது படித்தாதானே நீ மார்க் எடுத்தாதான், மார்க் எடுத்துட்டு இதுக்கு காலேஜ், பெரிய காலேஜ் கிடைக்கும்.
எனக்கு மண்டையில ஏறலடா. ஆனால் நான் ஓனா எழுதிடுவேன் ஏதோ கதை.
ஏய், எக்ஸாம் கட் பண்ண.
எவ்வளோடா மார்க் எடுத்த?
நான் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ்டா. நீ
நானா ஃபார்ட்டிடா.
ஃபார்ட்டியா? எந்த காலேஜில் நீ ஜாயின் பண்ணலான்னு இருக்கிற?
என் மார்க்குக்கெல்லாம் சீட்டு கிடைக்காது.
ஓகே, அதுதான் நான் அப்பயே படிடா படிடான்னு சொன்னேன், கேட்டியா நீ?
சரி, நீ என்ன காலேஜில் சேர போற?
நான் ஐஐடிக்கு எழுதியிருக்கேன்டா.
பெரிய சார்.
ஏய், என்னடா இந்த பக்கம் நீ?
நீ என்னடா இங்க?
ஏய், இங்கே தானே நான் மேனேஜராக இருக்கிறேன், நீ இப்போ என்ன இந்த பக்கம் வந்திருக்கிற?
அதுவா, ஏதோ இங்க வேலை இருக்குன்னாங்க, அதான் வந்தேன்.
என்ன வேலை?
வேலைக்கு வந்தேன்டா.
பியூன் வேலைக்கா? நீ ஏன்டா பியூன் வேலைக்கு வந்திருக்கிற?
ஆ நான் தான் ஒழுங்கா சரியா படிக்கல, எங்கேயும் வேலை கிடைக்க மாட்டேங்குது.
நானே எத்தனையோ வாட்டி சொன்னேன்டா உனக்கு, நல்லா படிடா நல்லா படிடான்னு. சொன்னும் போதெல்லாம் கேட்கலடா. இப்போ பத்து எத்தடா அந்த கஷ்டம்.
என்ன பண்றது, நீ சொல்லும் போதே நான் படிச்சிருக்கணும், படிக்கல.
சரி ஓகேடா, நான் வந்து சொல்கிறேன்டா.